ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான ஒரு 7 சமையல் குறிப்பு பார்க்கலாமா? முருங்கைக்கீரை பொரியல் பண்ணும்போது முருங்கைக்கீரை வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டிகிட்ருக்கும். அந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டிங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் உதிரி உதிரியாக வரும். அது மட்டும் இல்லை, நம்ம சர்க்கரை சேர்த்ததுனால அதனோட சத்துக்கள் வந்து நமக்கு முழுசாகவே கிடைக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் பண்ணும்போது அது மூடி போட்டு நம்ம எப்போவுமே சமைக்கக்கூடாது. முருங்கைக்கீரைன்னு இல்லைங்க, எந்த கீரை நம்ம சமைச்சாலும் மூடி போட்டு நம்ம சமைக்கக்கூடாது. வீட்டில் சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சிலிண்டர் காலியாயிரும். அந்த சிலிண்டர் காலியாக போகிறத முன்கூட்டியே எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கிற பாத்திரத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம சமைக்கிற பாத்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கறி பிடிச்சிது அப்படின்னா இன்னொரு எப்படியும் 10-15 நாளில் காலியாக போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரொம்ப கறி அதிகமாக பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸ்லேயே வந்து சிலிண்டர் காலியாக போகுதுன்னு அர்த்தம். நான் வந்து சிலிண்டர் காலியாக போகிறது இந்த மாதிரி சமைக்கிற பாத்திரத்தை வச்சு தான் நான் தெரிஞ்சுக்குவேன். லைட்டாக கறி பிடிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் புக் பண்ணிக்குவேன். கரெக்டாக எனக்கு 15 நாள்லேயே சிலிண்டரும் காலியாயிரும். வீட்டில் வந்து கருவேப்பிலை அதிகமாக இருக்குது அப்படின்னா இனிமேல் தூக்கி கீழே போடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்கும்போது இந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சு பாருங்கள். இட்லி நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் வீட்டில் இட்லி ஊற்றும் போது இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு தான் நம்ம இட்லி ஊற்றுவேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பால் காய்ச்சும் போது பால் வந்து அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலை ஏதாவது செஞ்சிட்ருப்பீங்க. அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கும்போது பால் பொங்கி கீழே வழிஞ்சு போய் வந்திருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாத்திரத்தில் பாலை ஊற்றும் போதே ஒரு கரண்டியும் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பால் காய்ச்சி பாருங்கள். பால் பொங்கி வந்தாலும் கீழே வழிஞ்சு வராமல் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் அரை எலுமிச்சம்பழம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோப்பு தூளும் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கோல்கேட் பேஸ்ட்டும் போட்டுட்டு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த தண்ணியை வந்து ஒரு காலியாக இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் கேனில் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இந்த வாட்டர் can மூடியில் ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை பயன்படுத்தி நீங்கள் வந்து பாத்ரூமில் உள்ள டாய்லெட்டு, பாத்ரூமில் உள்ள சிங்க்கு, பாத்ரூமில் இருக்கக்கூடிய டைல்ஸு எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் சரி அதில் ஊற்றி விட்டுட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ வந்து உப்பு கரை இருந்தாலும் அதெல்லாம் போயிருக்கும். சாமி ஃபோட்டோவுக்கு பூ வைக்கும்போது பூ வந்து கீழே கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஒரு லப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த லப்பரை வந்து இந்த சாமி ஃபோட்டோவில் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூ வச்சு பாருங்கள், ஒரு பூ கூட கீழே விழாது. இந்த மாதிரி பூ வைக்கும்போது பார்க்குறக்கும் சாமி ஃபோட்டோ அழகாக தெரியும். லப்பர் இல்லைன்னா கூட நூல் இருந்துச்சுன்னா கூட அதை ஃபோட்டோவில் கட்டி விட்டுட்டு இதே மாதிரி பூ வச்சிங்கனாலும் பூ வந்து கீழே விழாமல் இருக்கும். வாரத்தில் 2 நாள் இந்த ஜூஸ் குடிச்சு பாருங்கள். முடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும். முடியும் நல்லா வளரும். அதுக்கு 4 பெரிய சைஸ் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா அரைச்சிட்டு இதை அப்படியே ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வந்து பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களால் அப்படியே குடிக்க முடியாது அப்படிங்கிறவங்க இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு கூட குடிக்கலாம். உடம்பை குறைக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜூஸை வந்து டெய்லியும் குடிச்சிட்டு வந்து பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மாதத்தில் 3 கிலோ அளவுக்கு உங்களாலேயே வெயிட் லாஸ் பண்ண முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.